அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டு வருட அடகு சிறுகதை, ராக்கி ரங்கராஜன் எழுதியது. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு வழியாய் குளித்து விட்டு வந்தாச்சு. தேவகின்னு ஒரு பெண் தனக்கு மனைவியாய் இருந்தாள் என்பதெல்லாம் பழம் கதையாய் ஆயிட்டதுன்னு நினைக்கிறப்போ மனசில் ஒரு பக்கத்தில் அம்மாடின்னும் இன்னொரு பக்கத்தில் வெறிச்சுன்னும் இருந்தது வேணுகோபாலனுக்கு. சுடுகாட்டு புகையின் மிச்சம் மீதிகள் மூக்கு நுனியில் ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இன்னும் அந்த எரிஞ்ச வரட்டியின் நாற்றம் ஞாபகம் வந்துட்டே இருக்கு. மொனமொனன்னு சாஸ்திரிகளின் திவச மந்திரம், வெட்டியானின் விடாப்பிடி பேரங்கள். மண்டபத்துக்கு மறுபுறம் ஒரு முப்பது வயதுக்காரி தன் குழந்தையை குழியில வைக்கிறப்போ அலறின அலறலும், இங்கே இந்த தேவகிக்காக அழுவதற்கு யாருமே இல்லைன்னு இவன் நினைச்சிட்டதும் எல்லாம் பலாப்பழக்காரி என்ன விரட்டி அடித்தாலும் போகாத ஈ மாதிரி சுத்தி சுத்தி வந்தது. எதிர் வீட்டுக்காரர் சாப்பாட்டு தூக்கி கொண்டு வந்து வச்சுட்டு, சாப்பிடுங்க வேணுகோபாலன், ஆனது ஆயிட்டது, அவள் காலம் முடிஞ்சது, போயிட்டாள், சாப்பிடாம கூப்பிடாம இருக்காதீங்க, கஷ்டம்தான், தேத்திக்க பழகிக்கணும், அதான் படிச்ச வாழ்க்கை லட்சணம், எது வேண்டுமானாலும் சங்கோஜப்படாமல் எங்கள் வீட்டில் கேளுங்கன்னு சொல்லிட்டு போனார். தேத்திக்க பழகிக்கணுமாம். தேவகி போயிட்டாளேன்னு வருத்தப்பட்டால்தானே தேத்திக்கணும். கதவை தாழ்பால் போட்டுவிட்டு சாப்பிட உட்கார்ந்தான். அடுக்கு மேலே அடுக்காய் கேரியரில் சாப்பாட்டு வகைகள் வைத்திருந்தார். கூட்டில் பூண்டு மசாலாவின் மணம் கம்பென்று வந்தது. எத்தனை நாளாச்சு, ஏன் எத்தனை வருஷமாச்சு. தேவகி கைப்பிடித்த காலம் தொட்டு இழந்து வந்திருக்கிற சுதந்திரங்களை எல்லாம் இந்த பூண்டு போட்ட கூட்டு ஞாபகப்படுத்தினப்போ இப்போ அடைந்திருக்கிற விடுதலையின் மகத்துவம் அவனுக்கு மனசில் ஒரு குக் கொடுத்தது. நேற்றுதான் நடந்த மாதிரி இருக்குன்னு யாராவது சொல்றப்போ அவனுக்கு சிரிப்பாய் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த வார்த்தை தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. அவன் அம்மா முறுக்கும் சீடையும் போட்டு அலுமினிய தூக்கில் வைத்துக்கொண்டு கும்பேஸ்வரர் சுவாமி கோவில் சன்னதியில் விற்று அவனை ஐந்தாம் வகுப்புக்கு மேல் படிக்க வைக்க முடியாமல் திண்டாடிய போது ராமசாமிதான் அவனுக்கு கை கொடுத்தார். வாசல் பூரா வாழை மரமாய் இருந்த தன் வீட்டுக்கு அவனை அழைத்து போனார். அவனுடைய கிழிசல் அரை டிராயரை கழற்றி எரிய சொல்லி புது டிராயர் தந்து மாட்டிக்கொள்ள சொன்னார். ஆறாம் கிளாஸிலிருந்து ஹைஸ்கூல் படிப்பதற்கு புத்தகம், நோட்டு, ஸ்பெஷல் ஃபீஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து, உன் அப்பா டிபியில் இறப்பதற்கு முன்னால் என்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருந்தான், நானே மாணவன், பாவம், அதான் காலனா கூட சேர்த்து வைக்காமல் இருந்துட்டான் என்று சொல்லி பல வருடம் காப்பாற்றினார். பிஏ பாஸ் செய்துவிட்டு டிரான்ஸ்போர்ட்டில் செக்கிங் இன்ஸ்பெக்டர் உத்தியோகம் கிடைத்த சந்தோஷத்துடன் ராமசாமியிடம் போனபோது முன்னைக்கு இப்பொழுது அவர் நொடித்து போயிருப்பது அந்த பிய்ந்த பிரம்பு நாற்காலியிலும் எண்ணெய் சிக்கு பிடித்த தலையணைகளிலும் தெரிந்தது. மாமா, உங்க தயவுல நான் படிச்சு தேறி வேலையில இருக்கிற, நமஸ்காரம் பண்ற ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்லி விழுந்து நமஸ்காரம் பண்ணினான். கண்ணுக்கு மேலே கையை சாரம் கட்டி கொண்டு, யாரா வேணுகோபாலனா, சரியான சமயத்துல தான் வந்திருக்கேப்பா என்றார். கஷ்டமான திசை, ஐம்பதோ நூறோ கேட்டால் கொடுக்க வேண்டியதுதான் அவன் மனசுக்குள் நினைத்திருக்க அவர் தேவகி தேவகி இங்கே வாடிமா சித்தேன்னு உள்பக்கம் பார்த்து கூப்பிட்டார். கிழிசல் பாவாடையும் கரி பூசின கையுமாய் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பெண் வந்து நாணி கோணி நின்றாள். நமஸ்காரம் பண்ணடி உன் ஆம்படையான்னு அவர் சொன்னதுமே இவனுக்கு வியர்த்துட்டது. அவன் என்னென்னவோ கனவு கொண்டு இருக்கிறப்போ இது என்ன கூத்துன்னு புரியல.
அதுதான் போகட்டுமானால் இப்படி இவராகவே ஒரு முடிவு பண்ணி அவனுடைய சொந்த சுதந்திரத்தில் தடையிறதாவது கோபம் வந்தது. அதே சமயம் அவனுடைய ரத்தத்தோடு ரத்தமாய் ஊறி போயிருக்கிற நன்றி உணர்ச்சி அவனை வாயடைக்க பண்ணிவிட்டதால் அந்த ஒரு வினாடி தயக்கத்துக்குள் அந்த பெண்ணும் டக்கென்று நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு தூணுக்கு பின்னால் மறைந்து கொண்டு விட்டாள். என்னைக்கு இருந்தாலும் நீ ஒருத்தன் நன்றி விசுவாசமுள்ள பிள்ளை இருக்கிற, உன்கிட்ட அவளை கையை பிடிச்சு கொடுத்துடலாம்னு தைரியமா இருந்தேன், அதே போல வந்துட்டப்பான்னு அவர் பேசிக்கிட்டு போறப்போ அவன் என்ன சொல்ல முடியும்? ஒப்புக்கொண்டான். இன்னும் கொஞ்சம் அழகாய், இன்னும் கொஞ்சம் உயரமாய், இன்னும் கொஞ்சம் சமர்த்தாய், இன்னும் கொஞ்சம் படிப்புள்ளதாய் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொள்ளணும்னு அவன் ஆசைப்பட்டு கொண்டிருந்தது நடக்காமல் போச்சு. அதோடு இல்லை, நான் கட்டி கொண்டது பெண் அல்ல, ஒரு பெரிய பாறாங்கல் என்பது அவனுக்கு பத்து நாளைக்குள்ளேயே புரிய ஆரம்பித்து விட்டது. ஒரு நாள் வீட்டில் அவள் சப்பாத்தி பண்ணியிருந்தாள். இவன் பூசணிக்காய் கீற்று வாங்கிவிட்டு வந்து கொடுத்துவிட்டு தொட்டுக்க குருமா பண்ணிடு சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டான். திரும்பி வந்து ஆசையோடு மனையை போட்டுக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்தான். சப்பாத்தியை போட்டாள், பூசணிக்காய் கூட்டு போட்டாள். ஆனால் பட்டை மசாலா போட்ட குருமா அல்ல. ஏன் குருமா பண்ணல தெரியாதான்னு கேட்டேன். தெரியும், ஆனால் நான் பண்ண மாட்டேன். அந்த நாத்தத்தை மனுஷன் சாப்பிடுவானா என்று திரும்பி கேட்டாள் தேவகி. ஆசையாய் எதிர்பார்த்த குருமா இல்லை என்பதை காட்டிலும் அவள் துச்சமாய் பதில் சொன்ன விதம் அவனை கோபம் கொள்ள வைத்தது. இந்த கூட்டம் மனுஷன் சாப்பிடுவானா என்று தட்டை தூக்கி எறிஞ்சிட்டு போய்விட்டான். ராத்திரி பத்து மணிக்கு திரும்பி வந்து பார்த்தால் வீட்டுக்குள் நுழையறதுக்கு முன்பே அவள் விசித்து விசித்து அழுகிற சத்தம் கேட்டது. அவனுக்கு என்னவோ போலாயிட்டது. ராமசாமி அவனுக்காக செலவழித்ததும் பாடுபட்டதும் ஆளாக்கி விட்டதும் அடுக்கடுக்காய் நினைவு வந்து செவிட்டிலே அறை வாங்கி கொண்டவன் மாதிரி தடுமாறி போனான். தேவகி, நான் ஒரு மிருகம், நன்றி கெட்ட விலங்கு, என்னை மன்னிச்சிடு என்று அவள் காலை பிடித்து கொண்டு விட்டான். அன்று ஆரம்பமாச்சு அவனுடைய அடிமை சாசனம். சரி, மனைவினா ஐம்பத்தாறு குறை இருக்கும்னு அவன் மனம் சமாதானப்படுத்தி கொண்டாலும் ஒரு இருபத்தி ஏழு வயது இளைஞனுக்கு இளம் மனைவியிடம் என்னென்ன ஆசைகள் இருக்குமோ அதெல்லாம் கூட நிறைவேற வழி இல்லாமல் போய்விட்டது என்கிற உண்மை கொஞ்ச நாளில் புரிந்தது. ஒரு நாள் அவன் ஆசையோடு நெருங்கிய போது, என்ன வேண்டியிருக்கு, தினம் தினம் திங்கட்கிழமை வியாழக்கிழமை இரண்டே நாள் கிட்டே வாருங்கள் போதும் என்று அட்டவணை போட்டு விட்டாள் அவள். அதற்காகவே அவன் மற்ற நாளெல்லாம் உடம்பை என்னவோ பண்ணுகிற உணவுகளை தின்னாமல், சினிமாக்களுக்கு போகாமல், கிளர்ச்சி ஊட்டுகிற சமாச்சாரங்களில் இறங்காமல் ரொம்ப கவனமாக இருக்க ஆரம்பித்தான். அவனது சுதந்திரம் மடால் மடால்னு சரிய ஆரம்பிச்சிட்டது. அளவுக்கு மேல் நீளமாக அவன் கிருதா வளர்த்து கொண்டால் அவள் ஆட்சேபிப்பாள். ரேடியோவில் இங்கிலீஷ் மியூசிக் வைத்தால் தடுப்பாள். பேப்பரை படித்ததுக்கு அப்புறம் ஒழுங்காய் மடித்து வைக்காமல் போனால் கோபிப்பாள். ஆட்டோ ரிக்ஷாவின் பக்கத்தில் அவள் மேல் சாய்ந்தால் பிடிக்காது. பச்சை மையை பேனாவுக்கு போட்டுக்கொண்டால் கழற்றி கொட்டுவாள்.
ராமசாமி சதா அவன் கண்ணெதிரே நின்றுட்டு இருந்த காரணத்தால் அவருக்கு கடன்பட்டு இருக்கிறோம் என்கிற உணர்வு இருதய துடிப்போடு துடிப்பாய் அடிச்சிட்டே இருந்ததால் அவன் எதற்கும் வாயை திறக்கிறதில்லை என்று இந்த எட்டு வருட காலமாக வைத்துக் கொண்டு விட்டான். அப்படி எந்திரம் போல ஒரு அடிமைத்தனம் ஏற்பட்டு விட்டதால் தான் தேவகி உடம்பு சரியில்லாமல் படுத்த போது டாக்டர் பார்த்து இது பிளட் கேன்சர், பிழைக்கிறது கஷ்டம் என்று சொன்னதை எவ்வித உணர்ச்சியும் இல்லாமல் அவனால் மனசில் வாங்கிக் கொள்ள முடிந்தது. ஆனால் அப்பவும் ராமசாமியின் உதவிகளை மறக்காமல் நன்றி விசுவாசத்துடன் அவர் மகளுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவும் செஞ்சான். குறைச்ச சம்பளம்தான் அவனுக்கு. மேலே கடனுடனெல்லாம் வாங்கி ஆறு மாசம் வைத்தியம் செஞ்சான். புண்ணியம் இல்லை, ஆச்சு, இப்ப கொளுத்துட்டு வந்தாச்சு. எதிர் வீட்டுக்காரர் கொண்டு வந்து கொடுத்த சப்பாத்தி குருமாவை சாப்பிட்டு விட்டு கையை கழுவினான். ராமசாமிக்கு கடன்பட்டு இருக்கிறோம் என்கிற உணர்வு எட்டு வருஷத்தில் முதல் தடவையாக இன்னைக்கு தான் ஏற்படாமல் இருக்குன்னு அவனுக்கு தோன்றிற்று. சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் நேரம் சும்மாவே படுத்திருந்தான். தலையணைக்கு கையை கோர்த்து கொண்டு அவளுக்கு பிடிக்காது. பிறகு ரொம்ப நாளாய் உள்ளே இருந்த ஜிப்பாவை எடுத்து மாட்டிக்கொண்டான். அவளுக்கு பிடிக்காது. தெருக்கோடி கடைக்கு போய் பீடா வாங்கி போட்டு கொண்டான். அவளுக்கு பிடிக்காது. சிகரெட் பிடித்தான். அவளுக்கு பிடிக்காது. கடற்கரைக்கு போனான். அவளுக்கு பிடிக்காது. டிராமா பார்த்தான். அவளுக்கு பிடிக்காது. ஒரு வாரம் இப்படியே. அன்று அவன் ஆபீஸிலிருந்து திரும்பினப்போ வாசலில் ஒருவர் காத்திருந்தார். கக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் பை இடுக்கிட்டு இருந்தார். என்ன வேணும்னு கேட்டான். நான் மாதாஜி சிட்பண்டிலிருந்து வந்திருக்கேன். உங்க ஒய்ஃப் இருபதாயிரம் சீட்டில் சேர்ந்து மாசம் இருநூறு கட்டிட்டு வந்தாங்க என்றார். அட, எனக்கு தெரியாதே என்று மனசுக்குள் ஆச்சரியப்பட்டு கொண்டான் அவன். அவள் போயிட்டாள், இனிமேல் நான் தொடர்ந்து கட்ட முடியுமாங்கிறது சந்தேகம்தான் என்றான். அந்த ஆள் தலையை அசைத்து, இனிமேல் கட்ட வேண்டாம், சீட்டு போன மாசமே முடிஞ்சு போச்சு, உங்களைத்தான் நாமினியாய் போட்டிருக்காங்க, நாளைக்கு ஆபீஸில் வந்து பணத்தை வாங்கி கொள்ளலாம், சொல்லிவிட்டு போகலாம் தான் வந்தேன் என்றார். அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஓ சரி சரி நான். ராத்திரி பூரா தூக்கமே வரல அவனுக்கு. தேவகி பாவம்னு மனம் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தது. அவளும் ஒரு மனுஷிதான், நான் ரொம்பத்தான் இரக்கமில்லாமல் நடந்துட்டோமோன்னு எண்ணிக்கொண்டான். அடுத்த நாள் லிங்கிச்செட்டி தெருவில் இருந்த சிட்பண்ட் ஆபீஸுக்கு போய் கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கி கொண்டான். அவ்வளவு தொகையை அவன் மொத்தமாய் பார்த்ததே கிடையாது. அன்னைக்கு அவன் குஷியாய் சாப்பிட்டான். ஹோட்டலில் மூன்று சினிமா ஒரே நாளில் அடுத்தடுத்த ஷோ பார்த்தான். அதற்கு அடுத்த நாள் ஒரு நைட் கிளப் ஷோவுக்கு போனான். ரொம்ப உற்சாகமாயும் கிரகரப்பாயும் இருந்தது. இவ்வளவு சந்தோஷங்களை கொடுத்த தேவகியை நினைக்க நினைக்க அவன் நெஞ்சு நெகிழ்ந்தது. பேங்கில் பிக்சட் டெபாசிட்டில் பணம் போடுவதை காட்டிலும் தனிப்பட்ட கம்பெனிகளுக்கு வட்டிக்கு விட்டால் நிறைய கிடைக்கும்னு அவன் சிநேகிதன் ஒருவன் சொன்னான். அவனுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கம்பெனி இருக்காம். இருபதாயிரத்துக்கு மாசம் முன்னூறு ரூபாய் வட்டி கொடுப்பானாம். இப்பொழுது வருகிற சம்பளத்தோடு அதையும் சேர்த்தால் அவனுக்கு பரவசமாக இருந்தது. இனிமேல் ஜம்முன் வாழ்க்கை நடத்தலாம். தேவகி, உன் தயவால நான் இனிமே விதிர்த்து போய் நின்னுட்டான். அந்த எண்ணம் ஏற்பட்டதும் தேவகியின் தயவா? இனிமேல் திங்கிற ஒவ்வொரு பருக்கைக்கும், போகிற ஒவ்வொரு சினிமாவுக்கும், குடிக்கிற ஒவ்வொரு பானத்துக்கும், அணிகிற ஒவ்வொரு சட்டைக்கும் தேவகிக்கு நன்றி சொல்லணும். அவளுக்கு கடமைப்பட்டு இருக்கணும்னு நினைக்கிறப்போ அவனுக்கு மார்பை அடைச்சுது. எட்டு வருஷத்துக்கு தேவகியின் அப்பாவுக்கு கடமைப்பட்டு வாழ்க்கையை, வாழ்க்கையின் ஒவ்வொரு இன்பத்தையும் அவருக்கு அடகு வச்சாச்சு. சுதந்திரம், தனியானதொரு எண்ணம், சுயேட்சையாக எடுத்து செய்த ஒரு முடிவு, இது எதுவுமே இல்லாமலே எட்டு வருஷங்கள் போய்விட்டது அவள் அப்பாவுக்காக. இனி அவரது மகளுக்காக மிஞ்சி இருக்கிற காலம் பூராவையும் ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ அடமானம் வைக்கணுமா என்ன? ஒவ்வொரு நிமிஷமும் தேவகி தேவகி என்று சொல்லித்தான் சந்தோஷப்படணுமா என்ன? அத்தோடு இல்லை, அவளுக்கு பிடிக்காத காரியத்தை செய்கிற போதெல்லாம் மனசு உறுத்தும். அவளுக்கு துரோகம் பண்ணிட்ட மாதிரி தோணும். வேண்டவே வேண்டாம். போகிற வழியில் ஒரு அனாதை ஆசிரமம் இருந்தது. பிளாஸ்டிக் பையில் இருந்த கத்தை கத்தையான கரன்சிகளை அந்த ஆசிரமத்தின் இரும்பு உண்டியில் திணித்து போட்டான். நடந்தான் சந்தோஷமாக, சுதந்திரமாக, யாருக்கும் கட்டுப்பட தேவையில்லாதவனாக. இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.